சிம்பு நயன்தாரா பிரியறதுக்கு காரணமே ரஜினி தான். விக்னேஷ் சிவனோட முதல் காதலி பகீர் பேட்டி. நடிகை நயன்தாரா விக்னேஷ் சிவன் கல்யாணம் ஆவணப்படமா நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல ஒளிபரப்பாச்சு. இதுல நானும் ரவுடிதான் படத்தோட காட்சிகளை பயன்படுத்த தனுஷ் என்ஓசி குடுக்கல அப்படின்னும் மூணு நிமிஷ காட்சிக்கு பத்து கோடி கேட்டதாவும் நயன்தாரா தனுஷ் மேல குற்றம் சாட்டுனாங்க. இவங்களோட பஞ்சாயத்து இப்போ நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கக்கூடிய நிலையில இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் பல விஷயங்களை பேசியிருக்காரு. நானும் ரவுடிதான் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்ததே விஜய் சேதுபதி அவர்தான். ஒரு விழாவுல எந்த நடிகையை தூக்குறதுக்கு ஆசைப்படுவீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் நயன்தாராவை தூக்குறதுக்கு ஆசைப்படுறதா மேடையிலேயே சொல்லியிருந்தாரு. இந்த நேரத்துல தனுஷோட தயாரிப்பு கம்பெனி அப்பதான் ஆரம்பிச்சிட்டு இருந்தது. இதனால இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனும் நல்லா இருக்கும் அப்படின்னு தனுஷ் முடிவு பண்ணி தான் நானும் ரவுடிதான் படத்தை எடுத்தாரு. அந்த படத்துல விஜய் சேதுபதி அவங்க குறைஞ்ச சம்பளத்துலதான் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அதுக்கு முன்னாடி வெளியான விஐபி படத்துல விக்னேஷ் சிவன் கோ டைரக்டரா ஒர்க் பண்ணியிருந்தாரு. அப்பதான் தனுஷ் விக்னேஷ் சிவனுக்கு இயக்குனரா வாய்ப்பு கொடுத்து நயன்தாரா விஜய் சேதுபதி காம்பினேஷன்ல நானும் ரவுடிதான் படம் வெளியாச்சு. அந்த படத்துலதான் நயன்தாராவை வர்ணிச்சு விக்னேஷ் சிவன் ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டுக்கு பின்னாடிதான் நயன்தாராவுக்கு விக்னேஷ் சிவன் மேல ஒரு காதலே வந்துச்சு. நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் விக்னேஷ் சிவன் கிட்ட அவர் எந்த ஒரு பொய்யையும் சொல்லவே இல்ல. ஆனா விக்னேஷ் சிவனுக்கு ஒரு காதல் இருந்துச்சு. அந்த காதலை நயன்தாரா கிட்ட விக்னேஷ் சிவன் சொல்லாம மறைச்சிட்டாரு. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கல்யாணம் செஞ்சுக்க கூடிய அளவுக்கு போவாங்க அப்படின்னு தனுஷ் அவங்க நிச்சயமா நினைக்கவே இல்லை. ஏன்னா விக்னேஷ் சிவனை பத்தி அதிகமா தெரிஞ்சவர் தனுஷ் அப்படிங்கறதால இந்த கல்யாணம் நடக்காது, நடக்க கூடாது அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனா அவங்க ரெண்டு பேருமே கல்யாண விஷயத்துல உறுதியா இருந்ததால அவங்களோட கல்யாணம் நடந்துருச்சு. இப்படிதான் சிம்புவும் நயன்தாராவும் சேரக்கூடாது, சேர்ந்தா சரியா இருக்காது அப்படின்னு நினைச்சதாலதான் நயன்தாராவை காப்பாத்தக்கூடிய நோக்கத்துல ரஜினிகாந்த் அவங்களோட காதலை பிரிச்சாரு. ஆனா விக்னேஷ் சிவன் நயன்தாரா விஷயத்துல அவங்க ரெண்டு பேரும் காதல்ல உறுதியா இருந்ததால அவங்களோட கல்யாணம் நடந்துருச்சு. இதுவே நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆகாம இருந்திருந்தா நிச்சயமா தனுஷ் அவங்களே நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்க மாட்டாரு. இலவசமாவே எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிட்டதாலதான் தனுஷ் இந்த விஷயத்துல வழக்கு போடக்கூடிய அளவுக்கு போயிட்டாரு அப்படின்னு இயக்குனர் நந்தன் நந்தகுமார் அந்த பேட்டியில பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நயன்தாரா அப்புறம் தனுஷ் விவகாரம் பத்தி நாம யோசிக்க வேண்டியது இல்ல அப்படின்னு ராமராஜன் தெரிவிச்சிருந்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கிறதாவும் இதுல நாம கவனம் செலுத்தாம நம்ம வேலைகள் நாம பாத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ரோட்ல போகும்போது யாராவது சண்டை போட்டுக்கிட்டா நாம பார்த்தாலும் நம்மளோட வேலையை பார்த்துட்டு போறது மாதிரி இதையும் கடந்து போயிடணும் அப்படின்னு ராமராஜன் சொல்லியிருக்காரு. திருப்பி திருப்பி இதை பத்தி கேட்க கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்யலாம், கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி உதவலாம், கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலாமா அப்படின்னு நாம யோசிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களை மண்டையில போட்டுக்கவே வேணாம் அப்படின்னு ராமராஜன் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசின ராமராஜன் திரையரங்கங்கள்ல அதிகமான ரசிகர்களை வரவழைக்க செய்ய வேண்டிய விஷயம் பத்தியும் பேசியிருக்காரு. திரையரங்கங்கள்ல டிக்கெட் விலையை குறைச்சா ஏழை எளிய மக்களும் ஏராளமானவர்களும் திரையரங்குக்கு படையெடுப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.